ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு அரசியல் தளத்தில் இருக்கின்ற ஒருவன் எப்படி இயங்க வேண்டும் என்று மக்களுக்கு தெரிவித்திருக்கிறதா என்றால் இல்லை அரசு சட்டமன்ற உறுப்பினரின் கடமை என்ன அரசு கொண்டு வருகின்ற மக்கள் எதிரான திட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கையெழுத்து போடுவது அதுக்கு ஒப்புதல் தருவதா சட்டமன்ற உறுப்பினர் வேலை இல்லை தேவலை வெட்டு தேவச்சியை கட்டு கவுண்டரை வெட்டு கவுண்டர்ச்சியை கட்டு என்றெல்லாம் பேசுவது புரட்சியாக இருந்தது தேவலை வெட்டு தேவச்சியை கட்டு கவுண்டரை வெட்டு கவுண்டர்ச்சியை கட்டு என்றெல்லாம் பேசுவது புரட்சியாக இருந்தது எந்த பிழம்பு இருந்தாலும் பிறத்தின் சாதி பார்த்தார்கள் ஆனால் என் வீட்டு பெண்ணை எவன் தொட்டாலும் வெட்டுவேன் என்று சொல்லப்பட்ட ஒரு தலைவன் சொன்ன ஒரு தலைவன் சாதி தலைவராக பார்க்கப்பட்டால் சாதி வெறியராக முன்னிறுத்தப்பட்ட அரியலூர் மாவட்டத்திலே நீங்கள் மக்களுக்கு உடனடியாக வெள்ள நிவாரணம் தர வேண்டும் இல்லை என்றால் நான் வட்டாட்சியர் அலுவலகத்தை கொளுத்துவேன் என்று சொன்னார் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மக்களுக்காக இயங்கவில்லை சரிவர பணி செய்யவில்லை என்று பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இழுத்து பூட்டி சாதியை வீட்டுக்கு எடுத்து சென்று விட்டார் மாவட்ட ஆட்சியர் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டு சிவபுரவி சாவியை வாங்கி சென்றார் இப்படி ஒரு அரசியல் தலைவனை காட்டுங்கள் அவர் தான் அம்பேத்கர் சிலைகளை அங்கே அமைத்தார் அவர் தான் ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள் மாலை போட்டு அழைத்து சென்றார் அவர் தான் அந்த மக்களுக்காக போராடினார் அவர் நெய்வேலி நிலக்கரியை அந்த ஜெயகண்ட நிலக்கரி ஆலையை வரவிடாமல் தடுத்தது யாருக்காக வன்னியர்களுக்காகவா ஒட்டுமொத்த மக்களுக்காகத்தான் இப்படி ஒரு மக்கள் தலைவனை காட்டுங்கள் இந்த முகம் மக்களுக்காக தன் வாழ்நாள் முதலும் வாழ்ந்த காடுவட்டி குரு என்ற இந்த உண்மையான முகம் சமூகத்துக்கு தெரியுமா முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள் அரசியல் தலைவனாக அரசியல் களத்தில் இயங்கிய ஒருவர் தனக்கென்ற என்ன சேர்த்தார் ஒரு பைசா கூட சேர்க்கல அவரை தேடி தேடி வந்து கொண்டு வந்து கொடுத்த அத்தனை பணத்தையும் தன் நம்பிய தலைமைக்கும் தன்னுடைய மக்களுக்காக கொண்டு போய் சேர்த்தார் என்ன இருந்தது ஒரு ஓட்டு வீடு ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு மாடி வீடாக கட்டுவதற்கு பதினைந்து ஆண்டுகள் போராடி இருக்கிறார் இரண்டு வாகனங்கள் இரண்டு வாகனங்களும் தவணையில் வாங்கப்பட்டது இங்கே சென்னையிலே இதே போன்று பல்வேறு சாதி அமைப்புகள் வைத்திருக்கிறார்கள் வடமாநிலத்திலும் வங்கியிலே போய் பணத்தை வாங்க வேண்டியது கடனை வாங்க வேண்டியது காரை வாங்க வேண்டியது நாலு தவணை கட்டிவிட்டு அந்த சேட்டையும் அந்த மாநிலத்தை வடமாநிலத்தை சேர்ந்தவரை மிரட்டி அந்த வாகனத்தை சொந்தமாக்கியவர்கள் அரசியல் அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறார் இவரை பார்த்து இப்படி இங்கே பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள் என்று அப்போதே நாங்கள் சிந்தித்தது உண்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு அரசியல் தளத்தில் இருக்கின்ற ஒருவன் எப்படி இயங்க வேண்டும் என்று மக்களுக்கு தெரிவித்திருக்கிறதா என்றால் இல்லை அரசு சட்டமன்ற உறுப்பினரின் கடமை என்ன அரசு கொண்டு வருகின்ற மக்கள் எதிரான திட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கையெழுத்து போடுவது அதுக்கு ஒப்புதல் தருவதா சட்டமன்ற உறுப்பினர் வேலை இல்லை ஜெயங்கொண்டத்தில் ஜெயங்கொண்டத்திலே பழுப்புலை நிலக்கரி நிறுவனம் அமைப்பதற்காக நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக மக்களின் நிலத்தை வாழ்வாதாரமாக இருக்கின்ற அந்த விளைநிலங்களை கைப்பற்ற வந்தபோது அதை தடுத்து நிறுத்தியவர் அண்ணன் காடுவட்டி கூறிய அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் அங்கே ஜெயங்கொண்டம் நிலக்கரி ஆலை அமைக்கப்படவில்லை சுரங்கம் தோன்றப்பட முடியவில்லை அதுக்கு மத்திய அரசே கடுமையாக எதிர்த்தவர் அரியலூர் மாவட்டத்திலே நீங்கள் மக்களுக்கு உடனடியாக வெள்ள நிவாரணம் தர வேண்டும் இல்லை என்றால் நான் வட்டாட்சியர் அலுவலகத்தை கொளுத்துவேன் என்று சொன்னார் இது அவர் அவர் ஒரு விஷயத்தை அணுகிற அந்த உண்மை தன்மையோடு அந்த அக்கறையோடு மக்கள் மீது இருக்கிற அக்கறைக்குள்ள ஒரு தலைவன் எப்படி அணுகுவான் என்றால் இப்படித்தான் அணுகுவான் அவர் மீது வழக்கு பாய்ந்தது பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மக்களுக்காக இயங்கவில்லை சரிவர பணி செய்யவில்லை என்று பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இழுத்து பூட்டி சாகியை வீட்டுக்கு எடுத்து சென்று விட்டார் மாவட்ட ஆட்சியர் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டு சிவப்பு சாவியை வாங்கி சென்றார் இப்படி ஒரு அரசியல் தலைவனை காட்டுங்கள் இப்படி ஒரு மக்கள் தலைவனை காட்டுங்கள் இந்த முகம் மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த காடுவட்டி குரு என்ற இந்த உண்மையான முகம் சமூகத்துக்கு தெரியுமா திட்டமிட்டு மறைத்தார்கள் அவரை என்ன சொன்னார்கள் பேசினார் அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இங்கே இங்கே நான் இந்த சமூகம் எப்படியான பெண்களுக்கு பாதுகாப்பு கண்ணகி மதுரை போது கூட பெண்கள் குழந்தைகள் பசுக்கள் நீங்களாக என்று சொல்லிதான் இருத்தல் ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை இங்கே உருவாக்கினார்கள் தேவரை வெட்டு தேவச்சியை கட்டு கவுண்டரை விட்டு கவுண்டர் கட்டு என்றெல்லாம் பேசுவது புரட்சியாக இருந்தது எந்த பிழம்பு இருந்தாலும் சாதி பார்த்தார்கள் ஆனால் என் வீட்டு பெண்ணை எவன் தொட்டாலும் வெட்டுவேன் என்று சொல்லப்பட்ட ஒரு தலைவன் சொன்ன ஒரு தலைவன் சாதி தலைவராக பார்க்கப்பட்டார் சாதி வெறியராக முன்னிறுத்தப்பட்டார் இல்லையா அதை இறந்து விட்டு போகட்டும் ஆனால் அவர் யார் இதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா அவர்தான் ஏழு அம்பேத்கர் சிலைகளை அங்கே அமைத்தார் அவர்தான் அழகாபுரத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள் மாலை போட்டு அழைத்து சென்றார் அவர் தான் அந்த மக்களுக்காக போராடினார் அவர் நெய்வேலி நிலக்கரியை அந்த ஜெயகுண்ட நிலக்கரி ஆலையை வரவிடாமல் தடுத்தது யாருக்காக வன்னியர்களுக்காகவா ஒட்டுமொத்த மக்களுக்காகத்தான் தன்னுடைய வாழ்நாளில் மரணத்தை அவர் சுமந்ததும் இந்த மண்ணை எச்சரிப்பதற்காக தான் உங்களுக்கு தெரியுமா ஐம்பத்தி ஏழு வயதிலே ஒரு மனிதன் இறந்தான் அவன் வாழ்ந்த வாழ்க்கை என்ன அவரை ஒட்டுமொத்த சமூகமும் நேசித்தது முப்பத்தி ஆண்டுகள் அரசியல் தலைவராக அரசியல் களத்தில் இயங்கிய ஒருவர் தனக்கென்ற என்ன சேர்த்தார் ஒரு பைசா கூட சேர்க்கல அவரை தேடி தேடி வந்து கொண்டு வந்து கொடுத்த அத்தனை பணத்தையும் தான் நம்பிய தலைமைக்கும் தன்னுடைய மக்களுக்காக கொண்டு போய் சேர்த்தார் ஒரே ஒரு அரசியல் தலைவர் அவ்வளவு நேர்மையான ஒரு பணம் பணத்தால் விலைக்கு வாங்க ஒரு தலைவரை காட்டுங்க அவர் தான் காடு குரு அவர் தான் காடு வட்டி குரு இந்த முகம் சமூகத்துக்கு சொல்லப்பட்டதா இல்லை திட்டமிட்டு அவரை வேறு பிம்பம் உருவாக்கினார்கள் அவரிடம் என்ன இருந்தது ஒரு ஓட்டு வீடு ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு மாடி வீடாக கட்டுவதற்கு பதினைந்து ஆண்டுகள் போராடி இருக்கிறார் இரண்டு வாகனங்கள் இரண்டு வாகனங்களும் தவணையில் வாங்கப்பட்டது இங்க சென்னையிலே இதே போன்று பல்வேறு சாதி அமைப்புகள் வைத்திருக்கிறவர்கள் சீக்கிரார்கள் வடமாநிலத்தினரும் வங்கியில போய் பணத்தை வாங்க வேண்டியது கடனை வாங்க வேண்டியது காரை வாங்க வேண்டியது நாலு தவணை கட்டிவிட்டு அந்த சேட்டையும் அந்த மாநிலத்தை வடமாநிலத்தை சேர்ந்தவரை மிரட்டி அந்த வாகனத்தை சொந்தமாக்கியவர்கள் இந்த அரசியல் அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர் நேர்மையாக இருந்தார் ஒரு பைசா தனக்குன்னு சேர்க்கல கொண்டு வந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தார் ஒவ்வொரு கோடிக்கு மேல விலை பேசப்பட்டார் ஜெயலலிதா அவர்களால் அவர் விலை போகவில்லை ஏனென்றால் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நேசித்தார் இதுதான் காடுவெட்டி கூறு இன்னும் கொண்டே போகலாம் வயல் அமைக்க வந்த அதிகாரியை பார்த்து நான் கையை வெட்டுவேன் என்று சொன்னார் வழக்கு வாங்கினார் இதற்காக என் மக்களின் விளைநிலம் அதுதான்டா எங்க நிலம் தாண்டா எங்களுக்கு வாழ்க்கை நிலம் தாண்டா எங்களுக்கு நிலம் தண்டா எங்களுக்கு எல்லாம் அதை அழிச்சுக்கிட்டே இருக்கீங்களே எப்படியான மரணம் அவருக்கு ஓடி ஓடி உழைத்து அவருக்கு தன்னுடைய உடல்நலைக்கு அக்கறை செலுத்த முடியவில்லை இன்றைக்கு குரு அவர்கள் மட்டுமல்ல அங்கே நெய்வேலி குறிஞ்சிப்பாடி வடலூர் கடலூர் மாவட்டம் எல்லாமே நுரையீரல் தொற்று நோய்கள் அதிகம் ஏன் சொல்லுங்க நுரையீரல் சிறுநீரக செயலிழப்பு டயாலிசிஸ் சென்டர் அந்த பகுதியில் நெய்வேலியில் அதிகமா இருக்கும் ரெண்டு காரணம் ஒன்னு அரியல் மாவட்ட சிவண்டு சாலை சிமெண்ட் ஆலை அந்த காற்று அளவுக்கு மீறி மாசுபட்டு இருக்கிறது நாம் வாழ முடியாத நிலையை உருவாக்கி விட்டார்கள் ஐம்பது மடங்கு பாதரசமும் செலினியமும் அங்கே கிடைக்கிற குடித்தண்ணீரில் இருக்குது

அதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்தது எனவேதான் இந்த வேலையை செய்தோம் இந்த படம் அதற்காக வெறும் கருத்து பேசுகிற படமாக படம் பல பேர் சொல்லிவிட்டார்கள் அவர்கள் மேலும் சொல்லுவார்கள் இந்த படம் வணிக படத்திற்கான அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு பொழுதுபோக்கு படமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது எல்லா படங்களும் கடுமையான உழைப்பில் தான் வருகிறது இந்த படத்திற்கும் கூடுதல் உழைப்பை இயக்குனர் அவர்களும் படக்குழுவினரும் செலுத்திருக்கிறார்கள் உங்களுடைய அன்பான ஆதரவை நாங்கள் வேண்டுகிறோம் நன்றி வணக்கம்